அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளி வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ளபோது அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சற்குரு வாக்கு, அருட்பெருஞ்சுதைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாம் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாம் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். ஆன்மா விசாரத்து அழுங்கல் என்ற தலைப்பில் 10வது பாடலில் பெருமான் உடுத்திலோம் சிறிதும் உண்டிலோம் என வந்தோதிய வறிஞர்க்கு ஏதும் கொடுத்திலேன் கொடுக்கும் குறிப்பிலேன் உலகில் குணம் பெரிதுடைய நல்லோரை அடித்திலேன் அடுத்தார்க்காசையும் அடுத்ததற்கு ஆசையும் இல்லேன் அவனிமேல் நல்லவன் என பெயர் எடுத்திலவும் இலேன் எனினும் தெய்வமே துணை என்றிருக்கின்றேன் காத்தருள் இணையே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். எந்த தெய்வம் துணை என்கின்றார்? அருட்பெருஞ்சுதைவர் சர்க்குருவுக்கு குலதெய்வம். காரணம், வாலிப பருவம் தோன்றுவதற்கு முன்னே எதிலும் அவரை பற்றாமல் எல்லாமே கொடுத்து அருளி உள்ளார். ஆக அருட்பெருஞ்சோதி அனுபவத்தை உரைமனம் கடந்து ஆன்மா கடந்து உயிர் அனுபவம் பெற்று இறைவனின் தயவு அனுபவம் பெற்று அந்த இறை அனுபவத்தை இறைநிலை அறிந்த அம்மயமாகி பரிபூர்ண இறைவனின் தயவை பெற்ற ஐயா இன்று நம்முடன் மறைந்துள்ளார். நம் ஊனகண்களுக்கு தெரியவில்லை. அவர்தான் நமக்கு துணை. இதை அறிவால் அறியணும். காரணம், ஐவரும் காண்பதற்கு அரிய பெரும் பொருள் என் கைவர புரிந்த கதிசிவ பதியே என்பார். மேலும் 3433ஆம் பாடலில் மரணத்தை நீக்கி ஈவது மன்றிடை நடிப்போய் நின்னாலே ஆகும், மற்ற இறைவரால் ஆவது ஒன்றும் இல்லை என்றால் என்றாலே எல்லாம் முடிந்தது. மேலும் 5025ஆம் பாடலில் அப்பா நின்னை அன்றி எங்கும் அணைப்பார் இல்லையே, அந்தோ நின்னை அன்றி எங்கும் அருள்வார் இல்லையே, எப்பாளவர்க்கும் நின்னை அன்றி இறமை இல்லையே, எனக்கு நின்மேல் அன்றி உலகில் இச்சை இல்லை என்பார். இதை 100% நம்பிக்கை கொண்டு உறுதியாக செயல்பட வேண்டும். நாம் முற்பிறவைகள் செய்த செயலால் எவ்வளவு துன்பம் வந்தாலும் மனம் தரலாமல் மனதின் இயக்கமாகிய எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசிய போக்கியாவது தரத்துக்கு தக்கவாறு கூவும் காக்கைக்கு ஒரு கைப்பிடி நேதி ஆகாரம் வழங்கி செயல்பட்டால் சத்தியமாய் நம் பட்ட பாடுக்கு தகுந்த பலன் தருவார் சற்குரு. ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு, அருள் என்பது இறைவனின் தயவு. நீ பல உயிரை உன் தரத்துக்கு தக்கவாறு காப்பாற்றினால் அவர் உன்னை காப்பாற்றுவார். உடுத்திலேம் சிறிதும் உண்டிலேன் என வந்து கூறிய ஏழைகளுக்கு எதுவும் கொடுத்திலேன். தயவுடையவர் எல்லாரும் சுத்த சன்மார்க்கம் சார்ந்தவர். சர்க்குரு இதனை 3503ஆம் பாடலில் எட்டரும் பொருளே திருச்சிற்றம்பலத்தை இலகிய இறைவனே, உலகில் பட்டினி உற்றார் பசித்தனர் களைப்பால் பரதவிக்கின்றார் என்றே ஒட்டிய பெறலாம் கேட்டபோதெல்லாம் உளம் பகீரென நடுக்குற்றேன். இட்டை உலகில் பசியெனின் எந்தாய் என் உள்ளம் நடுங்குவது இயல்பே என்பார். ஆக பசித்தோர் முகம் பார்த்து உணவு வழங்குவது சுத்த சன்மார்க்கத்தின் இயல்பு. கொடுத்து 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 கொண்டே இருப்பதால் என்னிடம் ஒருவர் ஈதிடு என்றபோது இல்லை என கூறாமல் வழங்குபவர் சுத்த சன்மார்க்க தயவுடையவர்கள். சுத்த சன்மார்க்கி சுத்த உஷ்ணம் உண்டாக உண்டாக சத்துவ ஆகாரம் உண்டு அழிய ஆகாரம் புசித்து என்றும் நிலைத்த நீர் அருந்துவதாலும் சத்துவகுணம் இவரிடம் உள்ளதா இல்லை என நரை திரை மூப்பை வைத்து அறிந்து விடுவார். அவருடன் சர்க்குரு கூறிய சத்துவிசாரம் செய்வார். இல்லை அவன் கூற கேட்பார், எதிர்வாதம் செய்ய மாட்டார் என இப்பாடலில் நமக்கு அறிவுறுத்தி இப்பாடலை முடித்து அடியார் பேர் என்ற அடுத்த தலைப்பை வருகிறார். அடியார் என்பவரை தாண்டி அன்பர் நிலை உள்ளது என அறிவுறுத்திட அடியார் செடி அறுத்திட தேகமும் போகமும் அடியருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி என்பார். முன்வினைகள் வேரோடு களைந்து அடியார்க்கு திட தேகமும் போக்கமும் தருவார் அருட்பெருஞ்சோதிவர். சர்க்குரு வேண்டுவது இதுவல்ல, துன்பறுத்து ஒரு சிறிய துகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. இதன் விளக்கம் சர்க்குரு ஒளிவில் ஒடுக்கம் பாயிரவிருத்தி சிறப்பு பாயிரம் உரைநட பகுதி பக்கம் 170இல் அன்பர் எல்லாம் உன்னது என்பதில் அன்பர் என்பது பொருள் புகழாதி குறித்து பயில்வோரை நீக்கி சிவானந்தம் என்னால் அடைவோம் என்று இடைவிடாது அதனையே விரும்பி பயில்வோரை குறித்ததென உணர்க என்று சர்க்குரு பகர்கிறார். ஆக அடியாரை தாண்டி அன்பர் உள்ளார்.
மேலும் அடியார் பேரில் 17ஆம் பாடலில் எந்த வகை செய்தியில் கருணை எந்தாய் நீதான் இறங்குவையோ அந்த வகை நான் அறியேன், அறிவிப்பார் எனக்கில்லை. இந்த வகை இங்கு ஐயோ நான் இருந்தால் பின்னர் என்ன செய்வேன்? வந்த வகை அற்றவர் உள்ளத்தே நடிக்கும் உண்மை பரம்பொருளே என கூறி 20ஆம் பாடலில் கூடும் கருணை திருக்குறிப்பை இற்றை பொழுதே குறிப்பித்து வாடும் சிறியேன் வாட்டமெல்லாம் தீர்த்து வாழ்வித்திடல் வேண்டும், அதாவது மரணமில்லா பெருவாழ்வு. பாடும் புகழோய் நின்னையல்லால் துணை வேறில்லை பரவெளியில் ஆடும் சிறுவது திருவடி மேல் ஆணை முக்காலும் ஆணையதே என கூறி பின் அவா அறுத்தல் கூறுகிறார். எவ்வாறெனில் நிலையாமை உணர்ந்து வெள்ளாடை உடுத்தி சகஜ வாழ்க்கையை சுத்த சன்மார்க்க வாழ்க்கை என நிரூபித்து மெய் உணர்ந்து அவா அறுத்து ஆறா இயற்கை அவா நீப்பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும் என்று சர்க்குரு பதிவிளக்கம் 2வது பாடலில் இயற்கை உண்மை வெளி, 3வது பாடலில் இயற்கை விளக்கம் எனவும், 4வது பாடலில் இயற்கை தனி இன்பமயமாம் திருச்சிற்றம்பலந்தனிலே தெய்வம் ஒன்றே கண்டீர் என உறுதி செய்து திருவருள் விளைதல் என்ற தலைப்பில் அடுத்து செல்கின்றார். எனவே அடியார் பேறு அவாறுத்தல் தாண்டி திருவருள் விளைதலை அடுத்த பதிவில் பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உள்ளாவிரதம் கொலைமலாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்க சேர்ந்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.